Hello guys, வணக்கம். Welcome to Top Ten Tamil channel. ஒவ்வொரு நாளும் பல வித்தியாசமான ஆச்சரியமான தகவல்களை பற்றி பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு கப்பல்கள் பற்றிய சில தகவல்களையும் அவை எப்படி வேலை செய்கிறது அப்படிங்கிற தகவல்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக ஒரு காரோ ஒரு லாரியோ ஒரு பஸ்ஸோ எதுவானாலும் சரி, அவற்றை கட்டுப்படுத்த ஸ்டியரிங், பிரேக், கியர், கிளச் போன்ற அமைப்புகள் காணப்படும். ஆனால் மிகப்பெரிய கப்பல்களில் இவை அனைத்தும் இல்லாமல் எப்படி கட்டுப்படுத்தப்படுகிறது தெரியுமா? மிகப்பெரிய கப்பல்களில் கார்களைப் போலவே என்ஜின், ஸ்டியரிங், த்ராட்டில் கண்ட்ரோல் போன்ற அனைத்தும் உள்ளது. சாதாரணமாகவே கப்பல்கள் முந்நூறு மீட்டர்கள் வரை நீளமும் ஐம்பது மீட்டர்கள் வரை அகலமும் காணப்படும். இரண்டு லட்சம் டன்னுக்கு மேல் எடை கொண்ட இவற்றை இயக்க மிகப்பெரிய என்ஜின்கள் தேவைப்படும். இவற்றை B M W, Mercedes Benz, M G Motors போன்ற நிறுவனங்கள் தயாரிக்கின்றன. அப்படி தயாரிக்கப்படும் சில என்ஜின்கள் முன்னூற்றி அறுபது மீட்டர் வரை நீளம் இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த என்ஜின்கள் ஆதி காலங்களில் நிலக்கரி மூலம் எரியூட்டப்பட்டன. தற்போது டீசல் மூலம் இயங்குகின்றன. இந்த என்ஜின்கள் இயங்கும் வேகத்தை கப்பலின் கேப்டன் கேபினட்டிலிருந்து கட்டுப்படுத்துவார். என்ஜின் உற்பத்தி செய்யும் சுழல் சக்தியை பெரிய ப்ரொப்பல்லர் ஷாஃப்ட் மூலமாக கப்பலின் பின்னுள்ள ப்ரொப்பல்லருக்கு மாற்றப்படுகிறது. இந்த ப்ரொப்பல்லர்கள் உப்பு நீரில் துருப்பிடிக்காமல் இருக்க ஸ்டீல் மூலம் உருவாக்கப்பட்டு குரோம் அல்லது காப்பர் கோட்டிங் செய்யப்படுகிறது. இந்த ப்ரொப்பல்லர் தான் கப்பலின் வேகத்தை தீர்மானிக்கிறது. மேலும் கப்பலை நிறுத்தவும் பின்னோக்கி செலுத்தவும் இது பயன்படுகிறது. முதல் காலத்து கப்பல்கள் ஒரு ப்ரொப்பல்லர் மூலம் இயங்கின. தற்போது இரண்டு, மூன்று என கப்பலின் கட்டமைப்பை பொறுத்து ப்ரொப்பல்லர்கள் பொருத்தப்படுகின்றன. கப்பலின் திசை திருப்பும் அமைப்பிற்கு ப்ரொப்பல்லர் ஸ்டெபிளைசர் எனப்படும். இது கப்பலின் கேப்டன் தலைமையிலான குழுவின் கட்டுப்பாட்டில் இருக்கும். இந்த ஸ்டெபிளைசர்கள் ப்ரொப்பல்லர் வெளிநோக்கி தள்ளும் சக்தி வாய்ந்த நீர் சுழற்சியை இரண்டு திசைகளிலும் மாற்றி கப்பலின் திசையை மாற்ற உதவுகிறது. கப்பல்கள் இது போன்ற பல்வேறு அமைப்புகள் இருந்தாலும் வீடியோவில் குறிப்பிடப்பட்டுள்ள தகவல்கள் தான் முக்கியமான தகவல்கள். மேலும் கப்பலுக்கு தேவையான மின்சக்தி என்ஜினுடன் இணைக்கப்பட்டுள்ள இரண்டு சக்தி வாய்ந்த ஜெனரேட்டர்கள் மூலம் உருவாக்கப்படுகிறது. மேலும் கப்பல்களை பற்றிய ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, நாம் காரை திசை மாற்றும் அமைப்பை ஸ்டியரிங் வீல் என அழைப்போம். அதுபோல் கப்பலை திசை மாற்றும் அமைப்பிற்கு வெசல்ஸ் என பெயரிடப்பட்டுள்ளது. ஓகே காய்ஸ், வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, வீடியோ சம்பந்தமான சந்தேகங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இதுபோல் பல ஆச்சரியமான தகவல்களை வீடியோ வடிவில் அறிய வேண்டுமானால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏதாவது தகவல் உங்களுக்கு வீடியோ வடிவில் தேவைப்பட்டுச்சுன்னா கமெண்ட் பண்ணி ரிக்வஸ்ட் கொடுங்க.